சாமி ஓம் நமச்சிவாய சாமி.
ஓம் நம சிவாய.
பார்த்தா சிவபெருமான் மாதிரியே இருக்கிறீங்க ரெண்டு பேரும்.
ஐயனோட இதுதானம்மா, நாங்கள் எப்படிம்மா சிவபெருமான் ஆக முடியும் தெய்வமே? ஐயனை நாடக்கூடிய இதைத்தான் கொடுத்துருக்கான் அடியாருக்கு.
ஆ, சிவனடியார் தான் அப்படிங்கிறீங்களா?
அடியார் நாடு நமச்சிவாய.
ம். ஐயா, நீங்கள் கோவிலில் நிறைய கோவில்லாம் சுற்றிருக்கிறீங்க. ஏன் இந்த மாதிரி கோவில்லாம் வந்து நிறைய நீங்கள் திருவண்ணாமலை இந்த மாதிரிலாம் போகிறதுக்கு காரணம் என்ன அது?
மன நிம்மதி எங்கே கிடைக்குதோ அங்கே நாட வேண்டியதான். ஐயனோட அருள் எங்கே கிடைக்குதோ அங்கே போயிட்டே இருக்க வேண்டியது.
உங்கள் குடும்பம், வாழ்க்கை, பிள்ளைங்கெல்லாம்
அதெல்லாம் இழந்தா தானேங்கம்மா துறவி ஆக முடியும்.
அப்படிங்களா?
இருக்கும்போது துறவி ஆக முடியாது.
எல்லாம் விட்டு வந்தாச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
எதுக்குமே பந்தவாசம் அறுத்தா தானே பகவானை நாட முடியும். மாதிரி பந்தவாசம் அறுத்தா தான் வந்து அவன்கிட்ட வந்து சேர முடியும். இல்லைன்னா சேர முடியாது.
திண்டுக்கல்லேருந்து பார்த்தீங்கன்னா இது தென்கைலாய மலை அது.
ஆமாம், ஆமாம்.
அப்படி தானேங்க? ஆ. அந்த மலையில் உங்களை நான் பார்த்தேன்.
வெள்ளிமலைம்மா, வெள்ளிமலை, சிறுமலை பக்கம் வெள்ளிமலை.
வெள்ளிமலை. வெள்ளிமலை. வெள்ளிமலை திண்டுக்கல் மாவட்டங்களா?
ஆமாம், திண்டுக்கல் மாவட்டம்.
வெள்ளிமலைங்கிற ஒரு இது வந்து அகத்தியர் வாழ்ந்த இடங்களா இது?
அகத்தியனுடைய சீடனுடைய இது.
அகத்தியர் சீடர் இந்த இடத்துல இருந்தாருங்களா?
அதை வணங்கினவங்க அதை வந்து சிவசமாதியாக இருக்குது.
ம். உங்கள் இப்போ குடும்பம்லாம் சாமி?
குடும்ப குட்டிலாம் எல்லாமே எதுவுமே கிடையாதுங்கம்மா.
நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கலையா ரெண்டு பேரும்?
கல்யாணம்லாம் பண்ணியாச்சு. கல்யாணம்லாம் பண்ணி எல்லாமே இல்லறம் எடுத்து தான் நல்லா நாடி வந்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ. சரிங்க சாமி. நீங்கள் சாமி?
என் குடும்பம் எல்லாம் எங்கள் வீட்டம்மா இல்லை, அப்படி இறந்துட்டாங்க.
இறந்துட்டாங்க. ஆ ஆ.
ஒரு பொண்ணு ஒரு பையன் இருக்கிறாங்க. எல்லாம் விட்டாச்சு, மறந்தாச்சு.
ஓஹோ.
எல்லாம் இப்படியே யாத்திரையை சுற்றி சுற்றுமா.
யாத்திரை. ஆ, சதுரகிரி மலை, தென்கைலாய மலை, இந்த மாதிரி வந்து
ஆமாம் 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 தாய்.
காசி கூட போய் வந்தாச்சு தெய்வமே.
பரவாயில்ல.
மீண்டும் திரும்பவும் காசி பயணம் கிளம்பிடுவோம்.
ஆ.
அந்த வைகாசி முடிஞ்ச உடனே கிளம்பிடுவோம்.
அப்படிங்களா? காசி கூட போயிட்டு வந்துட்டீங்க.
காசி கூட போய் வந்தாச்சு.
ம்
திரும்பவும் கிளம்புவோம். காசி, வாரணாசி, பத்ரிநாத், கேதார்நாத் கிளம்ப வேண்டியது.
ம். ஆ. எப்படி சாமி இதெல்லாம் எப்படி நீங்கள் ட்ரெயினில் போவீங்களா இல்லை நடந்து
ட்ரெயின் தாங்கம்மா.
ட்ரெயின் தான்.
ட்ரெயின்லேயே போயிடுவீங்க? ம்.
ட்ரெயின் ஒரு சில ஏரியா நடக்க வேண்டிய நிலைமைகள் வரும்.
ஓஹோ. ம்.
இது நடக்க வேண்டிய நிலைமை வரும்போது நடந்து தானே போகணும்.
நடந்து தான் போகணும். ம். நடக்க வேண்டிய இடத்துல நடந்து தான் ஆகணும். ட்ரெயின் வண்டி போனால்.
ஆமாம், பஸ்ஸில் போக வேண்டிய இடத்துல பஸ்ஸில் போக வேண்டியது தான். அதிக தூரமாக இருந்தாங்கன்னா. இல்லை ஒரு குறிப்பிட்ட தூரம் இவ்வளோ தான் இருக்குது அப்படின்னா நடந்துட வேண்டியது தான்.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
பழனியிலேருந்து வந்தோம், ஐயா கிட்ட வந்தோம், மூட்டை சாமியார்கிட்ட, கடை கமிட்டியார்கிட்ட நடந்தே தான் வந்தோம்.
ஆ ஆ ஆ ஆ. நடந்தே தான் வந்தீங்க.
நல்லபடியாக நடந்தே தான் வந்தோம். பக்கம் அது எந்த தூரம் ரைட்டு பக்கம் போவோம் அப்படின்னு பொறுமையாக ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே நடந்து வந்தோம்.
ஆ ஆ.
ஒரு இடத்துல தங்கினோம். மறுநாள் காலையில் ஐயா பார்த்தோம்.
பழனியில்.